அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி sukran peyarchi நிகழுதுங்க. பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு, கிரக மாற்றம், கிரகங்களினுடைய பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிரகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு கிரகமாக கருதப்படக்கூடியவர் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து நீசம் பெற்று அவர் வந்து ஆதிக்கத்தின் கீழே அவர் இருந்தார், நல்ல யோகத்தில் இருக்காரு அப்படின்னா சுக்கிரனினுடைய அந்த யோக பலன்கள் அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சம் பெற்ற நிலையில வந்து சுக்கிர பகவான் நிலை கொண்டிருக்கிறாரு அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக அமைகிறாரு. தற்போது பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த sukran peyarchi அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள், மோசமான விளைவுகள் ஏற்படலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான விரிவான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. சில விஷயங்களை மட்டும் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தாலும் யோகத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் இந்த காலத்தில் உங்களுக்கு குறைவு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். நினச்சது நினச்சபடி நடக்கும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம். அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக கால தாமதம் இல்லாமல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உங்களுக்கு நடந்தேற வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு மாபெரும் யோகமான காலமாக அமையப்பெறப்போகிறது. மற்றபடி பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம் என்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது.
இருப்பினும் பார்த்தோம் அப்படின்னா உங்களினுடைய திறமையால் பணியிடத்துல நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செயல் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனோ இலக்குடனோ செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாம பிறரின் விஷயங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்துல ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க.
பணியிடத்துல கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு. மன அமைதி வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் எந்த செயல்லையுமே முன்னேறுவது நல்லதுங்க. உங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பேச்சுவார்த்தைகளில் திருப்தி அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் அமையப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு புதிய வேலைக்கான முயற்சிகளை வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை கல்விக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்க சாதகமான ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. தந்தையும் மகன் உறவுல கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். உடல்நல பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். உணவு செய்யறதுல கட்டுப்பாடும் அவசியம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பணி இடத்துல வேலை பளு அதிகரிக்கலாம். நிதி நிலைமை மேம்படும். உற்றார் உறவின் அவர்களிடம் எதிர்பார் எதிர்ப்புகள் வந்து ஏற்படுங்க. உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எதுலேயுமே வெற்றி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் இந்த காலகட்டத்தில் பணிந்தும் செல்வாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாக பெறலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். அதே மாதிரி சிற்சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாகவே இருங்க. முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டம் இது. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரித்தும் காணப்படலாம். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவுல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் கடன் தர வேண்டாங்க. பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கப்பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு தடை எதுவுமே இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வகையில பெருமைகள் சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும்.